படம் விஜய் சேதுபதி வச்சு எடுக்க தான் போய் அணுகியிருக்காரு. செட் ஆக மாட்டேன்னு சொல்லி வேறு எங்கெங்கேயோ தேடி அவரும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் மறுபடியும் விஜய் சேதுபதி அணுகுனதாக சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இதில் அவங்க ரெண்டு பேர் பேசுனதையும் இணைச்சி விட்டுருந்தேன். சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு இயக்குனராகவோ நடிகராகவோ இல்லை நகைச்சுவை கலைஞராகவோ ஆகிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. டைரக்டர் பாலா அவர்களே பாலச்சந்தர் வீட்டு வாசலில் போய் நின்றுருக்கார். அவர் விரட்டி விட்டாராம். யார் எவரும் எதுவுமே விசாரிக்கலை, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது போ போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்காரு. அந்த மாதிரி எல்லா இயக்குனர்கள் பின்னாடியும் அவங்க ஒவ்வொரு பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், பசி பட்டினியில் அவதிப்பட்டது எல்லா கதையுமே இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க ஒரு இடத்துல சா அதெல்லாம் தாண்டி தான் அவங்க சாதிச்சு நிற்பாங்க. இன்றைக்கி வேணால் ஜின் பட இயக்குனருக்கு இது ஒரு பப்ளிக் குட்டியாக இருக்கலாம். ஆனால் எல்லோரும் நிராகரிக்கிறது இதே ஒரு காரணமாயிடும். வாழ்க்கையில் தோற்றுட்டே இருக்கோம், குடும்பம்னு ஆயிடுச்சுன்னா பொருளாதார ரீதியாக நிறைய சிக்கல் அனுபவிக்க வேண்டி வரும் அப்படின்ட்டு.